இந்த இயற்கை கருணையான இறைவனை ஒரு உரையாடுகிறான். எனக்குள் ஏற்பட்ட மாற்றங்கள் கருணை மிகுதியாகி அதில் அன்பின் வெளிப்பாடாகி அந்த அன்பின் வெளிப்பாடு அறிவு மிகுதியானதால் அந்த கருணையான இறைவனை என்னுள் உரையாடுகின்ற உரையாடலை உங்களுக்குள் நான் பதிவு செய்கிறேன். இது தியானமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளவும். நீங்க தியானத்துல இருங்கயா.
ம் சரிங்க.
இப்போ நம்ம எல்லாரும் இந்த வாழ்க்கையை வாழ்றோம். இப்போ நம்ம எல்லாரும் பார்த்தீங்கன்னா மாயில தான் இருக்கிறோம். ஜட பொருள் இருக்குது, இங்க உயிர் பொருள் இருக்குது, அணுக்கள் அண்டங்கள் அனைத்துமே இருக்குது. ஆனா இது அனைத்துமே இதை பற்றிய சிந்தனை இல்லாத நம்ம ஒரு மனிதனா இருக்கிறோன்ற ஒரு எண்ணத்துல இந்த வாழ்க்கையை வாழ்றோம். நானும் அப்படிதான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்தேன். ஆனா நான் அந்த கருணையான செயல் செய்யும்போது எனக்குள்ள ஏற்பட்ட அறிவு இங்க வந்து நன்மை தீமை, ஏற்றத்தாழ்வு, கெட்டது நல்லது, பாவம் புண்ணியம், இந்த கருமா, இந்த மாதிரியான வேர்டுகள் எல்லாம் நமக்குள்ள சுத்தி சுத்தி வருது. நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா கெட்டது நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே நெகட்டிவ் கமெண்ட்ல நம்மளோட வாழ்க்கையை வாழ்ந்துருக்கோம். ஏன்னா இந்த வாழ்க்கைன்றது இயற்கை இறைவனால் நம்மளுக்கு வழங்கப்பட்டது அப்படின்றோம். அந்த இயற்கை இறைவன்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற அனைத்து பொருளுமே ஒன்று சேர்ந்தது தான். அது அது தனியாகவும் இறைவன் தனியாகவும் நீங்க தனியாகவும் இங்க இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி இதுல ஏற்றத்தாழ்வு இருக்குன்றது நம்ம யாருக்குமே புரியல. காரணம், நம்ம யாரும் கருணையான வழியில போய் நம்மளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு சூழலுக்குள்ள நம்ம வரைக்கும் போகல. ஆனா இயற்கையாகவே எனக்கு நடந்திருக்குது. அது என்ன சொல்றதுன்னா, இங்க எல்லா சூழலுமே நீங்க தான் உங்களுக்கு நீங்களே பண்ணிக்கிறீங்க, இங்க நான் எதுவுமே உங்களுக்கு பண்ணல அப்படின்ற ஒரு எண்ணத்தை எனக்குள்ள அது அதீதமான ஒரு ஆள் மனசுல இருந்து அந்த எண்ணங்கள் வெளியே தோணும். அப்போ என்னன்னா நன்மை தீமை, கெட்டது நல்லது, பாவம் புண்ணியம், ஏற்றத்தாழ்வு, நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா கெட்டது நடக்கும், இது எல்லாமே இந்த ஒரே கமெண்ட் தான் எல்லாமே. இந்த எந்த ஒரு கமெண்ட்டுக்குள்ளேயும் நம்ம அனைத்துமா இருக்கிறோன்ற ஒரு அறிவை பெறத்துக்கான சூழலே இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம உருவாக்கி வச்சிட்டோங்க. ஆனா நம்ம அந்த கருணையான செயலை செய்யும் போது இதெல்லாம் எதுவுமே இல்லை, நம்ம தான் இங்க இறைவனா இருக்கிறோம், நம்ம தான் இங்க அனைத்துமா இருக்கிறோன்ற ஒரு அறிவு நம்மளுக்குள்ள ஏற்படும் போது தான் புரியும். இங்க இந்த தப்புக்கு யார் காரணம், இந்த சூழலுக்கு இந்த நன்மை தீமைக்குள்ள நம்ம மாற்றத்துக்கு யார் காரணம், இந்த உலக சுழற்சி ஆகிறதுக்கு யார் காரணம், நம்மளே காரணமா இருக்கிறோம். அப்ப அந்த நம்மளே காரணமா இருக்கிறோம். நம்ம இதை விட்டு வெளியே போனோம்னா அதுக்கான செயலை நம்ம தான் செய்யணும். அப்படி நம்ம என்ன பண்ணணும் அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா உயிர் மேலேயும் அன்பா இருக்கணும். ஒரு உயிர் படுற துன்பத்தை நம்ம பட்டா எப்படி இருக்குன்ற ஒரு ஒரு பாவனையை செஞ்சு அந்த வழியை நீங்க பெற்ற அளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு பாவனையை ஏற்படுத்தீங்கன்னா அந்த பாவனையின் வெளிப்பாடு உங்ககிட்ட வந்து ஒரு பெரிய அறிவு ஏற்படும். ஏன்னா இங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம மற்றவங்க வழியை நம்ம எடுத்துக்கணும்னு நினைச்சா நம்மளுக்கு ஒரு வழி வரும் இல்லையான்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இங்க பிறரும் நீங்கன்னு ஒரு பொருளே கிடையாது. நான் சொன்ன அனைத்துமா சேர்ந்து நம்மளதான் இருக்கிறோம். நம்ம பிறர் வலிக்கு நம்ம மருந்து கொடுக்கும் போது, பிறரோட துன்பத்தை நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு ஒரு பெரிய மாற்றம் வரும். ஏன்னா இங்க பிறருன்னு ஒரு பொருளும் நம்மன்னு ஒரு பொருள் இல்லை. நீ உன்னதான் நீ உனக்கு உணவு சாப்பிட்டாலும் அது வாய்க்குள்ள அந்த உணவு போற வரைக்கும் அந்த சுவையும் அந்த ருசியும். ஆனா அதே உணவை நீ பிறருக்கு கொடுப்பனா அது எவ்வளவு நாள் நீடிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உன் வாயில் இருக்கிற வரையும் நீடிக்கும். ஏன்னா அந்த வார்த்தைகள் என்னைக்கும் பேசப்படும். ஏன்னா இப்ப நம்ம பிறருக்கு செய்யும் போது மட்டும்தான் நம்ம முழுமையான அறிவை பெற முடியும். நமக்கு நம்ம செஞ்சுக்கும் போது முழுமையான அறிவை இங்க பெறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா நான் அப்படி செஞ்சுதான் இந்த அறிவை நான் பெற்றிருக்கிறேன். இதே அறிவை நம்ம மானிடனாக பிறந்த எல்லாருமே பெறணும். இந்த மானிடா இருக்கிற எல்லாருமே இந்த அறிவை பெற்றா இந்த உலகமே ஒரு மாற்றத்துக்குள் வந்துடும். ஏன்னா இங்க நம்மளுக்கோசம் இங்க எல்லா உயிர் பொருளுமே ஜட பொருளுமே அனைத்தும் இங்க பெரிய கஷ்டத்துக்குள்ளாகிறாங்க. இங்க எல்லாரும் நம்மளை பத்தி தான் நம்ம சிந்திக்கிறோமே தவிர்த்து மற்ற ஜீவராசியை பத்தியோ மற்ற விஷயங்களை பத்தி நம்ம யாரும் சிந்திக்கிறதே கிடையாது. அந்த அந்த சிந்தனை இல்லாதனாலேயே நம்மளை பத்தி அறி அறியறதுக்கான சிந்தனை குறைஞ்சு போகுது. அதை குறைஞ்சு போய் நம்மளை பத்தி நம்ம யோசனை பண்ணி நம்ம குடும்பம் நம்ம வீடு அப்படின்னு நம்ம நம்மளை நம்மளே பிரிச்சு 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 நீங்க ரொம்ப பெரிய இன்னலுக்குள்ள போயிட்டோம் நம்ம இப்போ. அது திருப்பியும் பழைய மாதிரி மாற்றத்துக்குள்ள வரணும். நம்ம யாருன்னு நம்ம அறியணும், நம்ம தான் அனைத்துமாக இருக்கணும் புரியணும்னா நம்ம பிறரை நோக்கி பயணப்பட்டா மட்டும்தான் இந்த புரிதல் ஏற்படும். ஏன்னா நம்ம பிறர்கிட்ட போகும்போது மட்டும்தான் நம்மளோட அறிவு. ஏன்னா நம்ம நீ யாருன்னு கே தெரியணும்னா உன் நண்பன் யாருன்னு சொல்லணும்னு வாசகம் இருக்குது. அதே போல உன் குழந்தையை நீ ஊட்டி வளர்த்த, ஊரார் குழந்தை ஊட்டி வளர்த்தா உன் குழந்தை தானா வரும்ன்ற தானா வளரும்ன்ற ஒரு எண்ணம் இருக்குது. இதெல்லாமே சின்ன விஷயம் கிடையாது, இதெல்லாமே பெரிய வேர்டு தான். இதெல்லாம் இதுக்கெல்லாம் நம்ம சின்ன ஒரு அர்த்தத்தை கொடுத்து நம்ம சிம்பிளா வச்சிட்டோம். ஏன்னா நம்ம எல்லாருமே ஒன்னா இருக்கிறதுனால நம்ம ஆப்போசிட்ல இருக்கிற பர்சனோட நோக்கி பயணப்பட்டு போகும்போது மட்டும்தான் நமக்குள்ள பெரிய அறிவு வரும். அது முக்கியமா ஜீவராசியோட நீங்க கலக்கும் போது ரொம்ப மாற்றம் வரும். எல்லாரோடையும் உன்னை தவிர்த்து யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட உன்னோட அன்பை வெளிப்படுத்தும் போது, உன்னால இருந்த முடிஞ்ச செயலை அவங்களுக்கு செய்யும் போது, அவங்களுக்கு உணவு கொடுக்கும் போது, அவங்களுக்கு மருந்து கொடுக்கும் போது, அவங்களை நீங்க அன்பா அணுகும் போது உங்களுக்குள்ள பெரிய மாற்றம் வரும். ஏன்னா இயற்கை நம்ம கிட்ட அன்புன்ற ஒரு கொடையை கொடுத்துருக்குது. ஆனா நம்ம அதை யாருக்கும் காட்டுறதுக்கு நமக்கு தெரியல. ஆனா நம்மளுக்கு வேணும்ன்ற எண்ணம் மட்டும் நம்ம கிட்ட இருக்குது. நம்ம அதை கொடுக்க ஆரம்பிச்சா அவங்க நமக்கு திருப்பி அதை கொடுப்பாங்கன்றதுதான் உண்மை. ஏன்னா அன்பின் வெளிப்பாடு தான் அறிவு. அந்த அறிவு வந்தா நம்ம இந்த வாழ்க்கையை ஏன் வாழ்றோம், எதுக்கு வாழ்றோன்ற கேள்விக்கான பதில் நமக்கு எல்லாருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். அப்படி கிடைச்சதுன்னா நம்ம இந்த வாழ்க்கையை ரொம்ப பீஸ்ஃபுல்லா வாழலாம். எல்லாரும் ஒரே பொருளா இருக்கிறோன்ற ஒரு எண்ணத்துல நம்ம வாழும் போது நம்மளுக்குள்ள ஏற்றத்தாழ்வு இருக்காது, நன்மை தீமைன்னு ஒண்ணு இருக்காது, கெட்டது நல்லதுன்னு ஒரு ஒண்ணு இருக்காது.
இப்ப இந்த சூழல்லாம் நம்மளை விட்டு போனா நம்ம கிட்ட பாசிட்டிவ் திங்கிங் அதிகமாயிடும். பாசிட்டிவ் திங்கிங் அதிகம்னா அந்த பாசிட்டிவ் திங்கிங்கிறது இங்க எல்லாரும் நல்லவனா இருக்கிறான், இங்க எந்த விதத்துலயும் ஏற்றத்தாழ்வு இல்லை, நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா கெட்டது நடக்கும்னு நினைக்கிறோம். அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. இந்த வார்த்தை நம்ம சொல்ல சொல்ல இந்த ரெண்டு செயலுமே இங்க இயல்பா நடக்கும். இந்த ரெண்டு செயலும் இயல்பா நடக்கும்னா இந்த உலகம் இயங்கும். இந்த உலகம் எங்கன்னா இந்த உலகத்துல நம்ம எல்லாரும் இருக்கோம். நம்ம எல்லாரும் இந்த இயற்கையில சுத்தி எல்லா பொருளுமே இங்கே அந்த ஏற்றத்தாழ்வுக்குள்ள இருந்துனே இருக்கும். இதுக்கு ஒரு முடிவு எப்பதான் நம்ம பண்றது அப்படின்னா, நம்ம கருணையான செயலை செய்யும் போது நம்ம இந்த பாசிட்டிவ் திங்கிங் எல்லாருக்குமே எப்பவுமே நல்லது நடக்கும். கெட்டது பண்ணாலும் நல்லது நடக்கும், நல்லது பண்ணாலும் நல்லது நடக்கும். இங்க நல்லதுன்றது ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம அறிவு தெளிவாகிறது. அந்த நல்லதுன்றது கருணையா இருக்கிறது தான் நல்லது. அந்த நல்ல செயலை நம்ம எல்லாருக்கும் நம்ம செய்யணும். அதை செய்யும் போது நம்மளுக்குள்ள ஒரு பெரிய அறிவு ஏற்பட்டு இந்த உலகத்தில் நடக்கிற நிகழ்வு எல்லாமே விளையாட்டுன்னு நம்மளுக்குள்ள புரிய வரும். ஏன்னா இது எல்லாமே விளையாட்டுக்குள்ளதான் இருக்குது. இங்க நன்மை தீமைன்னு ஒண்ணு கிடையாது. இது நம்ம மனிதனாக ஏற்பட்ட நம்ம ஏற்படுத்தி வச்சுக்கின ஒரு நிகழ்வு தான். இப்படி இருக்கக்கூடாது, இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் போகணும், இப்படிதான் வரணும் அப்படின்னு ஒரு சூழல் நம்ம தான் ஏற்படுத்தி வச்சுக்கணும். இந்த சூழல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு செயலை இன்னைக்கு நம்ம இது வரைக்கும் கடைபிடிச்சிட்டு வந்திருக்கோம். அதனாலே நம்மளால சரியான மாற்றத்துக்குள்ள போக முடியல. ஏன்னா எதா இருந்தாலும் சூழலுக்கு ஏற்ற வாழ்க்கையை வாழ்ந்தா மட்டும்தான் நம்ம இந்த வாழ்க்கையை லீட் பண்ண முடியும். இப்ப நம்ம ஒரு ஒரு சுமார் பேச்சு நம்ம நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கையை நம்ம வாழ்றோம்னா வாழல. ஏன்னா இன்னைக்கான சூழலுக்கான வாழ்க்கையை நம்ம வாழ்றோம். அப்படி இருக்கும் போது நம்ம இன்னைக்கான அறிவு என்னவா இருக்குது, இன்னைக்கான சூழல் என்னவா இருக்குது, அதுக்கு எடுத்து நம்ம பயணப்பட்டு போகும்போது நம்மளுக்கு பெரிய மாற்றம் வரும். நம்ம இன்னைக்கும் நம்ம பழைய நாள் வச்சு இந்த ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இல்ல ஆயிரம் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு வச்சு நீங்க பயணப்பட்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப சிரமமா இருக்கும். ஏன்னா இந்த சூழலுக்கு என்ன வாழ்க்கையோ அதுதான் வாழ்ந்தாதான் சரியா இருக்கும். இங்க நல்லது கெட்டது ஒண்ணு இல்லைன்னும் போது, ஏன்னா இங்க எது நடந்தாலும் இப்ப நம்ம எவ்வளவு பரிகாரம் பண்றோம், இப்படி பண்ணா தப்புன்னு சொல்றோம், இது சரியில்லை, இந்த வாழ்க்கை இப்படி வாழக்கூடாது, நான் கெட்டவனா இருக்கிறேன் அப்படிலாம் நம்ம வார்த்தை சொல்றோம். இப்படிலாம் நம்ம சொல்றதுனாலேயே தான் நம்ம இதுக்குள்ளே இருக்கிறோமே தவிர்த்து இப்படிலாம் ஒண்ணுமே இல்லை, இது எல்லாத்துக்கும் காரணம் சூழல் தான், இது என் மேல தவறு கிடையாது, நான் இன்னைக்கு இந்த சூழலை நான் என்னன்னா நான் செய்யறேன், இதுதான் உண்மையும் கூட. ஒரு தவறு பண்றவனுக்கும் இதுதான் சூழல், ஒரு நல்லது பண்றவனுக்கும் இதுதான் சூழல். ஏன்னா அவனுக்கான சூழல் அமைஞ்சதுனால அவன் நல்ல இடத்துல இருந்து அவன் கருணையான செயலை செய்து ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ள போறான். இன்னொருத்தவன் யோகம் பண்ணி தவம் பண்ணி அவங்க ஒரு மாற்றத்துல போறோம் மாற்றத்துக்குள்ள போறாங்க. ஆனா இன்னொருத்தன் ரொம்ப கெட்டவனா இருந்து அவன் ஒரு மாற்றத்துக்குள்ள போறான். இன்னொருத்தன் ஒரு குடிகாரனா இருந்து அவன் ஒரு மாற்றத்துக்குள்ள போறான். ஆனா இது எல்லாமே சேர்ந்தது ஆன்மா தான், இது எல்லாமே சேர்ந்தது நம்ம தான். அவனுக்கு ஒரு ஒரு சூழலா பிரிச்சு இயற்கை கொடுத்துருக்குது. அது அவன் சூழல்ல வாழும்போது அவன் அப்படிதான் வாழ்வான். அப்ப அவன் மேல தப்பு இருக்குதான்னா இந்த அறிவு கொண்ட நம்ம தான் அறிவு, இது எதுவுமே தப்பு இல்லை. இந்த தப்பு மாறணும் அப்படின்னா இந்த நல்லது செய்யறவங்க எல்லாரும் ஆப்போசிட் கமெண்ட் கொடுக்காம ஒன்லி நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்காம ஒன்லி பாசிட்டிவ் கமெண்ட் மட்டுமே கொடுக்கணும். இங்க எல்லாரும் மாற்றம் ஆகணும், இங்க எல்லாரும் நல்லவங்க தான், எல்லாரும் நல்ல நிலைக்கு பயணப்பட்டு போகணும், எல்லாரும் இறைவனா மாற்றம் அடையணும், எல்லாருக்குள்ளும் கருணை வரணும்ன்ற எண்ணத்தை நம்ம இன்னைக்கு யாரெல்லாம் குருமாரா இருக்கிறாங்க, யாரெல்லாம் இன்னைக்கு ஞானியா இருக்கிறாங்க, அவங்க எல்லாரும் எக்காரணத்துக்கு ஒன்றும் நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்காம எல்லாரும் பாசிட்டிவ் கமெண்டே கொடுக்கணும். ஏன்னா இந்த பாசிட்டிவ் கமெண்ட்ன்றது தான் இந்த உலகத்தின் உய்வடையத்துக்கான ஒரே வழி. நம்ம நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்குற வரைக்கும் நம்ம யாருமே மாற்றத்தை நோக்கி பயணப்படுறது ரொம்ப சிரமமா இருக்கும். ஆனா எல்லாரும் பாசிட்டிவ் திங்கிங்ல இருங்க, எல்லாருக்கும் இங்க எல்லாமே நல்லது நடக்கணும். ஏன்னா நீ வேற அவன் வேற இங்க இல்லை, நீ வேற இயற்கை வேற கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம யார் யாரை நம்ம குறை சொல்றோம், யார் யார் நம்ம குத்தம் சொல்றோம்?
நம்மள நம்மளே சொல்லிக்கிறோன்றது நம்ம யாருக்குமே தெரியல. நம்ம அந்த கருணை மிகுதி ஆயிடுச்சுன்னா நம்ம கிட்ட இயற்கையா இருக்கிற ஒரு சுதந்திரம் இருக்குது, இயற்கையாக சுய சுதந்திரம் நம்ம கிட்ட இருக்குது. அந்த கருணையோட வெளிப்பாடு நம்ம சுய சுதந்திரம் கட்ட அது இயற்கையோட சுதந்திரமா மாறிடும். அப்படி இயற்கையோட சுதந்திரமா மாறுறதுனால எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் நிகழுது. நான் அதை தான் இப்ப உங்க எல்லாருக்கும் நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த இயற்கையோட சுதந்திரம்னு வரும்போது தான் தெரியுது நான் எல்லாமே நானா இருக்கிறேன். அப்ப நான் யாரை குறை சொல்றேன், நான் யாரை காயப்படுத்துறேன் அப்படின்னா நான் என்னையே நான் காயப்படுத்திக்கிறேன், என்னையே நான் குறை சொல்றேன், என்னையே நான் கெட்டவன் சொல்றேன். அந்த வார்த்தையை நானே எனக்கு நான் சொல்லிக்கிறேன்ற எண்ணம் எனக்குள்ள தோணிச்சு. ஏன்னா இதே தான் உங்க எல்லாருக்குள்ளேயும் தோணணும். ஏன்னா நம்ம எல்லாரும் கருணையா இருக்கும் போது மட்டும்தான் இந்த தன்மை நம்ம எல்லாருக்குள்ளேயும் புரிப்படும். இந்த தன்மை நம்மளுக்குள்ள வந்தா நம்ம தான் இங்க மனிதனா இருக்கிறோம், ஜீவராசியா இருக்கிறோம், ஜட பொருளா இருக்கிறோம், இங்க இருக்கிற அனைத்துமா நம்மளுக்கா இருக்கிறோன்ற ஒரு அறிவு நம்மளுக்குள்ள ஏற்படும். இப்ப அந்த அறிவு நம்மளுக்குள்ள ஏற்பட்டா அப்ப நான் யார்? நீ தான் இங்க அனைத்துமா இருக்கிற. அந்த அனைத்துமான்றது சுமார் சுமார் வச்சுக்க light and sound, space and வெளி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே பொருள்ல இருந்து உருவானதுதான். லைட் அண்ட் சவுண்ட்ல இருந்து ஸ்பேஸ் அண்ட் டைம் வருது, அதுல இருந்து அண்டங்கள் அணுக்கள் அது ஏற்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்கள் ஏற்படுது, அதுக்கப்புறம் நிலம் நீர் காற்று, அதுக்கப்புறம் ஜீவராசி தாவரங்கள், அதுக்கப்புறம் ஜீவராசி, அதுக்கப்புறம் மனித இனம். இப்ப நீங்களே யோசனை பண்ணி பாருங்க, நீங்களாம் யாரு அப்படின்னு. அப்ப நம்ம தான் லைட் அண்ட் சவுண்ட்ல இருந்து உருவாயிருக்கிறோம். அது ஸ்பேஸ் அண்ட் டைமா மாறுது. அதுக்கப்புறம் அதுல அண்டங்கள் அணுக்கள் உருவாகுது, அதுல பஞ்சபூதத்தின் தன்மை உருவாகி அதை நிலம் நீர் காற்று மரம் செடி கொடியா மாறி அதுல இருந்து ஜீவராசியா நம்ம மாற்றம் அடைந்து இப்ப நம்ம மானிட தேகத்துல இருக்கிறோம். அப்ப நம்ம யாரு? நம்ம தானே இங்க அனைத்துமா இருந்திருக்கிறோம். அங்கிருந்து தான் நம்ம டிராவல் ஆகி வந்திருக்கிறோம். அப்ப அந்த லைட் அண்ட் சவுண்டுன்றது நம்ம தானே. அப்ப நம்ம யாரு? நம்ம லைட் பார்ட்டிகள். நம்ம தான் இங்க அனைத்துமா இருக்கிற லைட் பார்ட்டிகள்னா அப்ப நம்ம லைட் பார்ட்டிகள் தான். அப்ப அந்த லைட் பார்ட்டிகளை நம்ம எதுக்கு இந்த உடலோட மாட்டிக்கணும் நம்ம இவ்வளவு துன்பத்துக்குள்ளாகணும்? இந்த துன்பத்துக்குள்ளாகிறதுக்கு ஒரே காரணம் நம்ம சொல்ற இந்த ஏற்றத்தாழ்வு தான். நல்லது கெட்டது, சரி இது சரியா இல்லை, தப்பு ரைட்டு, கர்மா பாவம் புண்ணியம், இந்த வேர்டை நம்ம யூஸ் பண்ணாம இருந்தாலே நம்மளுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரும். இந்த வேர்டை நம்ம யூஸ் பண்ணாம இருக்கணும் அப்படின்னா நம்ம கருணையா இருக்கணும், எல்லாருமே நம்ம அன்பா இருக்கணும். இப்ப நம்ம எடுத்த உடனே இது நம்ம நீ ஏத்தப்பல வர நீயே ஒண்ணுன்னு தெரியுமானா தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனா நம்ம கருணையில இறங்கும் போது, அது முக்கியமா நம்ம ஜீவராசி கிட்ட போகும்போது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஜீவராசி கிட்ட போகும்போது அது எந்த எடுத்து கமெண்ட்டும் உங்களுக்கு கொடுக்காது. நீங்க எது பண்ணாலும் நல்ல ஒரு கமெண்ட்டை உங்களுக்கு அது ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா நம்ம ஜீவராசி கிட்ட போகும்போது நம்ம எவ்வளவு எந்த ஒரு அசுத்தமா உணவு வச்சாலும் சந்தோஷமா நம்மளுக்கிட்ட ரியாக்ஷன் காட்டும். எந்த ஒரு செயல் செஞ்சாலும் நமக்கு அது ஆப்போசிட்ல கொடுக்குறது நல்லதை மட்டுமே நம்மளுக்கு கொடுக்கும். ஏன்னா இங்க இயற்கை இறைவன் சொல்றது இங்க அனைத்து பொருளா இருந்தாலும் ஜீவராசி கிட்ட மட்டும்தான் சுய சுதந்திரம் ஒண்ணு இல்லாம அது இயற்கையோட சுதந்திரமா வாழுது. நம்ம அவங்களோட நம்மளோட தன்மை மிங்கிள் பண்ணும் போது, அவங்களும் நீங்களும் ஒண்ணுன்ற ஒரு பாவனை பண்ணும் போது, அவங்களுக்கு தேவையான உணவு நீர் அவங்க இருப்பிடம் இதை நீங்க ரெடி பண்ணி கொடுக்கும்போது உங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா நீங்க யாருன்ற ஒரு புரிதல் தானா ஏற்படும்.
இந்த இந்த புரிதல் வந்ததுக்கு அப்புறம் நீங்க மனிதனோட டைப் பண்ணும்போது இன்னும் சூப்பரா இருக்கும். ஏன்னா இங்க மனிதன்றவ கடினமா இருப்பான், அவங்ககிட்ட நீங்க ஈஸியா மிங்கிள் ஆகி நீங்க எது செஞ்சாலும் அவன் ஆப்போசிட் கமெண்ட் கொடுப்பான். நீங்க அவனை எதிர்கொள்றது கஷ்டம். அப்படி எதிர்கொள்ள முடியாதனால நீங்க என்னதான் நீங்க மனிதனுக்கு உணவு கொடுத்தாலும் உங்களுக்கு பெரிய அறிவு வர்றது நீங்க தடைப்படுவீங்க. அதனால ஜீவராசியோட நீங்க ரொம்ப மிங்கிள் ஆனீங்கன்னா ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா அவங்க எல்லாரும் நம்மளுக்கோசமே இங்க பெரிய பாடுபடுறாங்க. இப்ப நம்ம அவங்களுக்கு ஒரு நன்மை பண்ணும்போது, ஏன்னா இங்க அவங்க கிட்ட தான் இயற்கையோட இறைவனோட அறிவு இருக்குது. நீங்க அவங்களுக்கு உபகாரம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த இறைவனோட அறிவு உங்களுக்கு வரும். உங்களோட சுய சுதந்திரம் கட்டாயி இறைவனோட சுதந்திரமா மாறும்போது உங்ககிட்ட ஒரு பெரிய அறிவு வரும். இந்த பெரிய அறிவு வந்தவொடனே நீங்க இயற்கையா எல்லாருக்கிட்டையும் உங்களால் மிங்கிலாக முடியும். எவ்வளவு கடினமான மனிதனா இருந்தாலும் சரி, எப்படியாப்பட்ட மனிதன் கிட்டே உங்களால கருணையை கொண்டு அவனுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியும், அவனுக்கு தேவையான நன்மையை பண்ண முடியும். அப்படி பண்ணும்போது அவனும் நம்மள மாதிரி ஒரு மாற்றத்துக்குள்ள ஹண்ட்ரட் பர்சன்ட் வருவான். ஏன்னா இதுதான் இந்த இடத்துல இன்னைக்கு இருக்கிற ஒரே வழி நம்ம எல்லாருக்கும். பாசிட்டிவ் திங்கிங், எல்லாரும் உண்மையிலேயே அன்பா இருக்கிறது. அந்த அன்பாயிடுச்சுன்னா நம்ம தான் இங்க லைஃப் பார்ட்டிகள்ன்ற ஒரு புரிதல் வந்துடும். இப்ப அந்த புரிதல் வந்ததுக்கு அப்புறம் நம்ம உட்காந்து அமைதியா எல்லாமே நானா இருக்கிறேன்ற எண்ணத்துல நீங்க உட்கார்ந்து தியானம் பண்ணும்போது உங்க உடல்ல ஒரு ஒரு பொருளுமே லைட் பார்ட்டிகளா மாற்றம் அடையும். லைட் அண்ட் சவுண்டா இந்த உலகம் முழுவதுமா விரிஞ்சிருக்கிற ஒரு தேகமா உங்க தேகம் மாற்றம் அடையும். அந்த மாற்றம்ன்றது உங்க உடல்ல இருக்கிற ஒரு ஒரு பகுதிக்குள்ளேயும் நானே அனைத்துமா இங்க விளங்குறேன், நானே லைட் பார்ட்டிகளா இருக்கிறேன், நானே ஸ்பேஸா இருக்கிறேன், நானா வெளியா இருக்கிறேன். உங்க காலில் இருந்து உங்க உச்சந்தலை வரைக்கும் ஒரு ஒரு மாற்றமே அந்த மாற்றத்துக்குள்ள போகுது அப்படின்ற ஒரு உணர்வோட ஒரு பாவனையோட நீங்க இருந்தீங்கன்னா இந்த நிகழ்வை இப்பயே இந்த இடத்துல நீங்க யாருன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உணரலாம். ஏன்னா இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க அதுவாக தான் இருக்கிறீங்க, ஆனா அது மறைக்கப்பட்டிருக்குது. காரணம், இது மொத்தமே நடக்கிறது ஒரு விளையாட்டு. அந்த விளையாட்டுனால இதுல ஏற்றத்தாழ்வு இன்ப துன்பம்னு ஒண்ணு கிடையாது. இது மனிதனாகப்பட்ட நம்ம ஏற்படுத்தி வச்ச நம்ம தேவைக்கோசம் நம்ம ஏற்படுத்தி வச்ச ஒரு நிகழ்வு தான். அது இயற்கைக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா நம்ம பாசிட்டிவ் கமெண்ட்ல கருணையா நம்ம இருப்போம்னா இயற்கையான உண்மையான அறிவு நம்மளுக்குள்ள புறப்படும். ஏன்னா நம்ம சுதந்திரம் கரெக்டா இயற்கையோட சுதந்திரம் உள்ள வந்தோடனே நம்ம தான் அந்த லைட் பார்ட்டிகளாக இருக்கிறோன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் புலப்படும். இப்ப அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் லைட் பார்ட்டிகள் புலப்பட்டதுக்கு அப்புறம் நம்ம எல்லாமே நம்மளா இருக்கிறோன்ற மாதிரி நம்ம உடல்ல ஒரு ஒரு பார்ட்டுமே லைட் பார்ட்டிகளா மாற்றம் அடைந்து சிரசு உச்சியை நோக்கி இந்த லைட் பார்ட்டிகள் முழுவதும் ஒரு பொருளாக மாறி சிரசு உச்சியில் மையம் கொண்டு இந்த உடல் முழுவதுமே லைட் பார்ட்டிகளா டிஸ்மல் ஆகி இங்க இருக்கிற அனைத்து பொருளுமாவே உங்களோட தன்மை நீங்களாகி அனைத்துமா நீங்களா இருக்கிற ஒரு உணர்வை நீங்க அப்படியே உள்ளுக்குள்ள அதை கொண்டு வரும்போது நீங்க அதுவா மாறுறதை உங்களால ஹண்ட்ரட் பர்சன்ட் உணர முடியும்.
இது ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த உணர்வு உங்களுக்குள்ள வந்தோடனே இப்போ நான் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைன்னு உங்க எல்லாருக்கும் புரிய வந்துடும். ஏன்னா நம்ம எல்லாரும் அதுவாக தான் இருக்கிறோம், ஆனால் நமக்கு தெரியாம இருக்கிறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி எதுவுமே தெரியல. ஆனால் அந்த கருணையான செயலை செய்யும் போது எல்லா உயிரும் படுற துன்பத்தை பார்க்கும்போது அது எவ்வளவு வலியா இருக்கும், எவ்வளவு வேதனைப்படும் அப்படின்னு நினைக்கும் போது எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சு. இது எல்லாமே நானா இருக்கிறேன்ற ஒரு அறிவே எனக்குள்ள ஏற்பட்டுச்சு. ஏன்னா இதுதான் கருணையின் வெளிப்பாடு. ஏன்னா கருணையை கொண்டு தான் நீங்க கடவுளை அடையணும், வேற எதை கொண்டும் நீங்க கடவுளை அடையிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எங்க இருந்து நம்ம வெளிப்பட்டோமோ அங்கேயே உள் செல்லும் போது மட்டும்தான் அதோட முழுமை பொருளும் அதோட உண்மை பொருளும் நம்ம அறிய முடியும். அதை அறிஞ்சாதான் நம்ம முடிவை நோக்கிய பயணத்துக்குள்ள போக முடியும். ஏன்னா நம்ம முடிவை நோக்கிய பயணத்துக்குள்ள போகணும்னா இங்க நடக்கிற இப்ப நிகழ்வு அளவுக்கு மீற துன்பத்துக்குள்ள பயணப்பட்டு போயிட்டு இருக்கோம். இந்த பயணம் நிக்கணும்னா நம்ம எல்லாரும் கருணையான செயல் செய்து அனைத்துமா நானா இருக்கிறன்ற ஒரு அறிவை பெற்றா மட்டும்தான் இங்க எல்லாத்துக்கும் முடியும். ஏன்னா இந்த தன்மை வந்தா உங்ககிட்ட பாசிட்டிவ் திங்கிங், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா உயிரும் இன்புற்று வாழ்கின்ற வாசகம் இந்த உலகம் முழுவதும் ஒழித்தால் இந்த நடக்கிற நிகழ்வு எனக்கு ஒரு கணத்தில் நிற்கும். ஏன்னா இந்த உலகத்தின் இயக்கத்துக்கு காரணமே நன்மையும் தீமையும் தான், ஏற்றத்தாழ்வு தான், கெட்டது நல்லதுதான், பாவம் புண்ணியம் தான். இந்த வேர்டை யூஸ் பண்றதே மனிதனாகப்பட்ட நன்மை தான். அதை நம்ம மாற்றம் பண்ணணும்னு நம்மளுக்குள்ள ஆசை வந்தா அந்த மாற்றத்தின் வெளிப்பாடு இந்த உலகத்தின் சுழற்சியே நிற்கப்படும். இந்த உலகத்தின் சுழற்சி நின்றால்தான் இங்க எல்லா உயிர்களும் உய்வு பெற்று அனைவரும் லைட் பார்ட்டிகளா மாறி எங்கிருந்து நம்ம எல்லாரும் இங்க புறப்பட்டு வந்தோமோ அந்த லைட் பார்ட்டிகளாக அனைத்துமா மாறி யாதுமற்ற தன்மையில் அனைத்துமா ஒளி வடிவமாகி வெளிக்குள் வெளிக்கடந்து, அந்த வெளின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா space, time and space and time, டைமா மாறி ஸ்பேஸா மாறி வெளியா மாறி அனைத்துமா நீங்க மாறி நிற்றதை உங்களால் உணர முடியும். அந்த உணர்வு வந்தால் நம்ம எல்லாரும் இங்க ஒண்ணுன்னு தெரிஞ்சால் நம்ம எல்லாருக்குள்ளும் பாசிட்டிவ் கமெண்ட் ஏற்படும். அந்த பாசிட்டிவ் நிகழ்வு ஏற்பட்டால் அனைத்துமா நாமளா இருக்கிற அறிவை பெற்றால் நம்மளுக்குள் சந்தோஷம் மிக அதிகமாக வெளிப்படும். அந்த சந்தோஷத்தின் வெளிப்பாடு நீ சுதந்திரம் என்ற ஒரு தன்மையை நோக்கி பயணப்படும். சுதந்திரமே என்று சொல்ற அளவுக்கு ஒரு சுதந்திர அற்ற தன்மைக்கு நீ சென்றால் அதுவே முழுமையாக இருக்கும். அந்த முழுமைத்தன்மையை நம்ம எல்லாரும் ஏதுவதற்கு இந்த இயற்கை என்ற இறைவன் ஒரு விளையாட்டாக ஆரம்பித்த ஒரு விளையாட்டு, அதில் முழுமையான பிறகாக மனிதன் பிறவி ஏற்பட்டிருக்குது. ஆனால் அந்த மனித பிறவியை கொண்டு நம்ம அடையக்கூடிய நிலை இது ஒன்றுதான். கருணை மிகுதியாகி அனைத்துமா நீயா இருக்கின்ற அறிவை பெற்று நீயே வெளியின் நீயே வெளியா இருக்கிறன்ற ஒரு உணர்வை பெற்று, அனைத்துமா நீயா இருக்கிற உணர்வை பெற்று, நானே சுதந்திரமானவன், நானே அனைத்துமானன்ற உணர்வை பெற்று, சுதந்திரமே அற்ற தன்மை, சுதந்திரம் என்று சொல் சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லாத ஒரு சுதந்திரத்தை பெற்று சொல்லக்கூடியதே இங்க இருக்கிற அனைத்து பொருளுமே அந்த தன்மையா இருக்கிறது உணர்ந்தால் மட்டுமே இந்த புரிதல் ஏற்படும். இந்த புரிதல் ஏற்படுறதுக்கு ஒரே காரணமாக இருக்கிறது கருணை ஒன்றுதான். அந்த கருணை மிகுதியானால் நீயே கடவுளாய் மாற்றம் பெறுவாய். கடவுள் என்றது அனைத்துமாய் நிற்றலில் கடவுள் தன்மை. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.